நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் உள்ளியை போடுவோம். இடிச்சு வச்ச உள்ளியை. சரிதா, எப்படி சூப்பராக இருந்தீங்க?
ம். மிளகா மாதிரி இருக்கனா?
மிளகா மாதிரி இருக்குது.
எனக்காக மலைக்கு போய் சுண்டங்காய் பிடுங்கி விட்டு இப்போ சமைப்போம்.
ஏன் உங்களுக்கு விருப்பம்?
அப்படி இல்லை, அப்போ நீங்கள்
நாங்கள் கேட்டு.
ஆ.
இதை நீ என்ன செய்ய போகிறோம், இந்த களை எடுக்கணும் எல்லா இதையும் இந்த அப்படி. ஓகே, உப்பு போடுவோம். இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்டா வச்சு இதை சும்மா சாதா குத்தி அதில் இருக்கிற விதைகள் எல்லாம் வந்து நாங்கள் எடுக்க போகிறோம். சுண்டங்காய்
இப்போ நாளைக்கு வெட்டி முடிச்சிருவீங்க பெரிய லக்ஸாக்கா? நாளைக்கு வெட்டி முடிச்சிரு.
இதில் கொஞ்சம் கூட அரைச்சல இருக்குங்க.
ம்.
நாங்கள் ஃபுல்லாக செய்விட்டோம் ஒரு கிளை உண்டு உங்களுக்கு. ஹாய்
ஹாய்,
ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to PKR family. இன்றைக்கு என்னன்னு சொன்னால் எங்களோட அம்மா நேற்று ஒரு விஷயம் மட்டும் கேட்டாவா, அதாவது சுண்டங்கத்தரிக்காவும் கருவாடும் போட்டு தனக்கு வதக்கி தர சொல்லி தான் நெத்தலி கருவாடு தாய் பிரட்டி தர சொன்னவா.
என்ன கருவாடு?
அதால் நான் அன்றைக்கு சுண்டங்கத்தரிக்காயும் நெத்தலியும் போட்டு பிரட்ட போகிறோம்.
சோறு,
சோறு நீங்கள் தானே பச்சை சோறு சரியா அவருக்கு விருப்பமாக இருந்தால் அப்போ நான் செய்து கொடுக்க போகிறேன்.
பச்சை பச்சரிசி சோறு.
நீங்கன்னு சொன்னால் நாங்கள் மழை தான் இப்போ நாங்கள் சுண்டங்காய போகிறோம். மலைக்குள்ளே சுண்டங்காய் அஞ்சு இருக்கிறோம். வாங்க, எங்களை விட்டே எல்லாம் இருக்கு.
எனக்காக இப்படி மலைக்குள்ள
வாங்க.
ம்.
எனக்காக மலைக்கு போய் சுண்டங்காய் பிடுங்கி விட்டு இப்போ சமைப்போம்.
ஏன் உங்களுக்கு விருப்பம்?
அப்படி இல்லை, அப்போ நீங்களே
நாங்கள் கேட்டு
ஆ.
கேட்டபடியாக இன்றைக்கு செய்து கொடுக்க போகிறோம். வாங்க, வச்சு
நல்லா பொரிச்சு போட்டு
ஆ.
சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட்டை சொல்ல சொன்னால் நாங்கள் வாங்க இப்போ போவோம் மலைக்கு.
ஓகே.
நாளை சுண்டங்காய் சுண்டங்காய போகிறோம். சுண்டங்காய் மழை வந்தா ஒரு விதத்துல நல்ல வேணா வச்சு, மழை வந்தா ஒரு விதத்துல நல்ல
ம். அப்ப எந்த விதத்துல உங்களுக்கு நல்லம் இல்ல?
இப்படி நடக்க நடக்கிறாங்க பாருங்க.
ஏன்னா மழை எப்படி வரணும் சொல்லுங்க. இரவு மட்டும் வரணும்.
ஓ, ஏன்னா நல்லா நித்திர போங்க.
ம். ம். அப்பதான் நல்லா நித்திர கொள்ளலாம்.
வந்தா
ம்.
இதான் காய், சுண்டங்காய். இந்தா இதுல இருக்கு, அதுல இருக்கு, எல்லாம் நாங்களாய போறோம். ஓகே,
காடு தாண்டி மலை தாண்டி.
மலைகள் தாண்டி என்னாச்சு?
ம்.
தெரியுது தெரியுது.
பாத்தீங்களா அப்படி இருக்குது காய்கள். அப்படி நாங்கள் இதுக்கு கத்தரிக்காய் கொண்டு வந்துருக்காங்க. நாங்கள் கிளை செய்திட்டோம் ஒரு கிளை உண்டு உங்களுக்கு காய். இப்படி நாங்கள் வாழணுமா? என்ன செய்வது சொல்லி அக்கா கேட்டுட்டாவே, கேட்டதுக்காக.
இது எங்களை அம்மா செய்யறவா தெரியுமா?
ஆ
செய்.
இது இல்லையா?
அப்பா மட்டும் சாப்பிடுவார்.
ஆ
ம். எங்களை விட்டையும் இருக்குது இந்த மரம்,
எல்லாரும் எதுல இருக்கு?
கிணத்தடிக்கு பக்கத்துல. இதே சுண்டங்காய்.
ஓ அப்ப நீங்க என்ன நினைச்சீங்க?
நான் வேற இதுதான் எனக்கு தெரியுமே. சுண்டங்காய் இல்லக்கா, சுண்டு கத்தரிக்காய்.
அது சுண்டு கத்தரிக்காய், அது வேற. அந்த கொஞ்சம் பெருசா இருக்கும் தெரியுமா சுண்டு கத்தரிக்காய்?
அது வேறயா?
இதே மாதிரிதான் இந்த அளவுல இருக்கும். இந்த
அப்ப அதுதான் எங்க வீட்டு இருக்கு சுண்டு கத்தரிக்காய். அது பச்சை கலரா?
அதுவும் இப்படி இந்த கலர்ல தான் இருக்கும்.
என்ன கருமா மாதிரியா அப்பா.
சாப்பாடு அப்படி சொல்லக்கூடாது,
இப்ப என்ன சாப்பாடு என்ன கொழி வைக்கிறீங்க?
அப்படி சொல்லக்கூடாது.
சாரி சுண்டங்கத்தரிக்காய், சாரி
ஆ மன்னிச்சுட்டேன் மன்னிச்சுட்டேன் கத்தரிக்காய்.
மன்னிச்சுக்கோ.
வா
கிளிநொச்சியிலும் மழையா இருக்குமோ?
தெரியல, கேட்டாலும் தெரியும். ஆனா வச்சு
ம்
இதை விட என்னோட இடத்துல கண்டு இருக்கு தெரியும்.
ம்
அதுல செம்ம கொஞ்சம் கூடதா இருக்கு பாருங்க. அங்க போய் காட்டு. ஓகே வாங்க, நாங்க இப்ப அந்த சைட் போவோம். ம் இதுல கொஞ்சம் கூட இருக்குல்ல இதுங்க.
ம்.
அப்போ கமெண்ட்ஸ்ல வரும், கத்தரிக்கோல் கொண்டே வெட்டி இருக்கலாம் தானே தங்கச்சி என்று. அதான் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன் முதல் கொண்டு வரல. ஓகே,
கத்தி கொண்டு போய் வெட்டி வைக்கலாம் தான் தங்கச்சி.
அப்படித்தான் நீங்க சொல்லுவீங்க, எனக்கு தெரியும். அதனாலதான் நான் முதலே சொல்லிட்டேன், மறந்து போயிட்டேன்.
இங்கால என்னது வயலோ?
ஓ வயல் தென்னையும் வச்சிருக்கோம்.
பிடுங்கியாச்சா?
எஸ், இந்த குடிக்க முடிஞ்சு நாங்கள் இப்போ வீட்டில் போய் செய்வோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த இதான் சுண்டா கத்திரிக்காய் நாங்கள் ஆஞ்சிட்டு வந்துட்டோம். மற்றது இந்த இதில் நெத்தலி கருவாடு, வெங்காயம், உள்ளி எல்லாம் கிடக்குது. மற்றது வந்து இவங்களை மச்சி இன்னைக்கு வந்து முதல் தரம் நான் உங்களுக்கு என்னன்னு சொன்ன இந்த சேனலில் அறிமுகப்படுத்துறேன் இந்த சேனலில்.
அறிமுகப்படுத்து.
இப்போ அவள் வந்து இப்போ எல்லா வேலையும் அவள் தான் செய்ய போகிறாள். சரி, அப்படி விட மாட்டோம். நாங்கள் எல்லாரும் சேர்ந்து வடிவா என்ன செய்ய போகிறோம்னா சுண்டங்கத்தரிக்காய் மெத்தலையும் போட்ட ஒரு பிரட்டலோட பச்சரிசி சோறோட சாப்பிட போகிறோம்.
இல்ல, நான் செய்றேன்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் வெங்காயம் முறிக்கிறோம். நான் உள்ளி முறிக்கிறோம்.
பரவாயில்ல, லக்ஷா நல்ல சமையல்காரி தானே. லக்ஷா நல்ல சமையல்காரி தானே, பிரச்சனை.
எல்லாரும் நல்ல சமையல்காரர்கள். எல்லாருமே கல்யாணத்துக்கு அப்புறம் தான் சமைக்க வலிக்கிட்டு இருக்கோம்.
அதான்.
முதல்ல வாக்கு சமைக்க தெரியாதா பிரிய லக்ஸா அக்காக்கு?
கறி, இறைச்சி கறி மட்டும் முதலே வைப்பேன். அப்புறம் சோறு காய்ச்சி கறி வைக்க பழகினது பிறகுதான்.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா வச்சு நான் வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் சுண்டங்கத்திரிக்காயில் சமைக்கிறது. சாப்பிட்ருக்கேன், நம்ம செய்து தந்துருக்கிறா. ஆனால் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். இது வந்து முதல் நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா இதை தனித்தனியாக எடுத்து உரலில் போட்டு இடித்து அதுக்குள்ளே இருக்கிற விதையில வந்து நாங்கள் எடுத்து எறியணும். ஏன்னா அதை போட்டால் கசக்கும். அதால் நாங்கள் இப்போ அந்த வேலையெல்லாம் இறங்கியிருக்கோம். ஆனால் மச்சி மச்சி ஏதாவது கதைங்க மச்சி, என்ன மௌனம் வேணுமா?
இல்லை.
இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா வச்சு இதை சும்மா சாதா குதி அதில் இருக்கிற விதையில எல்லாம் வந்து நாங்கள் எடுக்க போகிறோம். முழும் தான் எடுத்து எடுத்து போட வேண்டியதுதான்.
எங்க ஒன்றுண்டா கத்தியால வெட்டுறவா?
ஆ
ஓ
அது ஈஸியா இது ஈஸியா?
தெரியா
சரி
ஒன்றுதான்.
ஓகே, இடிச்சு முடிய காட்டும் உங்களுக்கு.
இப்போ நாளைக்கு வெட்டி முடிச்சிருவீங்க பெரிய லக்ஸா அக்கா? நாளைக்கு வெட்டி முடிச்சிருவீங்க.
அதுக்காக நீங்கள் கையை கீ வெட்டி ஆயிங்களா? இந்த அதாவது இதெல்லாம் வெளியில் வர்ற அளவில் நாங்கள் இடிச்சிட்டோம். இதை நீ என்ன செய்ய போகிறோம், இந்த கழுவி எடுக்கணும் எல்லா இதையும் இந்த அப்படி. ஓகே, இதுபோல் இப்போ நான் க்ளீன் பண்ணணும்.
ஓகே, இங்கே பார்த்தீங்களா ஜி?
ம்.
தெரியுதா எப்படி சூப்பராக இருந்தீங்கன்னு?
ம். மிளகா மாதிரி இருக்கணா?
இல்லை மாதிரி இருக்குது. செய்து பார்ப்போம், எப்படி வருதுன்னு தெரியல, போய் செய்து பார்ப்போம். வாங்க, இப்போ நாங்கள் எங்கே போவோம்? கிச்சனுக்குள்ளே போவோம். இப்போ நாங்கள் எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சாச்சு. இப்போ என்ன செய்ய போகிறோம்? சட்டியை வச்சு அடுப்பு ஆன் பண்ணியாச்சு. இப்போ தண்ணி காயிட்டும். ஓகே, இப்போ நாங்கள் எண்ணெய் ஊற்றுவோம். இதில் பார்த்தீங்கன்னா வச்சு இது வந்து உள்ளியை வந்து இடித்து வச்சுருக்கிறோம். இடித்து போட்டால் கொஞ்சம் டேஸ்ட் கொஞ்சம் கூடவாக இருக்க மாட்டோடியா. இங்கே வெங்காயம் பட்டி வச்சுருக்கோம், இதில் பச்சை மிளகா, இதில் பெருஞ்சீரகம். இந்த முறை நான் கடுகு ஒன்றும் போட மாட்டேன், பெருஞ்சீரகம் தான் போட போகிறேன். இதில் வந்து நெத்தரியை வந்து நாங்கள் வழியாக சுடு தண்ணியால் கழுவி வச்சுருக்கிறோம். ஓகே, இப்போ நாங்கள் சமையலை ஆரம்பிப்போம். இப்போ நாங்கள் வெங்காயம் முதல் போட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே பச்சை மிளகா போடுவோம். ஓகே, இன்னும் கொஞ்சம் போடுங்க. நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் உள்ளியை போடுவோம், இடித்து வச்ச உள்ளியை. இப்போ நாங்கள் உள்ளியை போட்டதுக்கு பிறகு கருவேப்பிலையை போடுவோம். இது வந்து நல்லா வதங்க முன்னங்கிச்சியாக நாங்கள் கருவாடை போடுவோம். ஓகே, அதுக்கப்புறம் நாங்கள் வச்சிருக்க க்ளீன் பண்ணி வச்சிருக்க சுண்டங்காவை போடுவோம். சரியா? இதுக்கு அப்புறம் வச்சு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா உப்பு போட போகிறோம்.
உப்பு போடுவோம். இதோட கொஞ்சம் மஞ்சள் தூள். ஓகே, நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம்? அரிசி இதை கொஞ்சம் நேரம் மூடி விடுவோம். ஓகே, உப்பு காணுமா? இன்னும் கொஞ்சம் வதங்க விடுவோமே வச்சு.
இது அம்மாக்கு தான் இது செய்யறா.
நாங்கள் ஏன் தெரியுமா விஜய் தூள் போடையில?
அம்மா சாப்பிட மாட்டாங்க.
ஓ, அம்மா இறப்பு சாப்பிட மாட்டா, அதுக்காண்டி நாங்கள் தூள் போடலை. இப்போ எங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு வந்து டேஸ்ட் பார்க்க விடுவோம். சரியா மச்சி? இதை பாருங்க,
கழுவிட்டு தான்.
ஈரமாக இருந்தால் தெரியும் உப்பு கூட குறைவு.
இங்க பாருங்க பாருங்க.
ம், நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
என்ன உப்பு உப்பு ஏதாவது கூட மாதிரி இல்லையா?
எல்லாம் கணக்கு.
ஆ,
ம்.
இங்கே வா சஜி.
சரியா
சமையல் கறிக்கு கொடுக்காட்டிக்கு அது வாமா.
ம், சரிதான்.
நல்லா சாப்பிடுவா.
நல்லா இருக்குமா?
நல்லா இருக்கு. தூள் போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
நான் உனக்கு செய்யல, எங்கள் அம்மா செய்யறோட. அப்போ நீங்கள் கொஞ்சம் பார்த்துட்டு.
வாசத்துக்கு ரோட்டால புறாக்கள் எல்லாம் பாருங்கம்மா.
உண்மையாவா? பார்த்தீங்களா விஜி?
வாசம் வருதுதான்.
ஆ,
ம்.
எங்கள் அம்மா கூட்டிகிட்டு வரேன் விஜி. வெயிட் பண்ணுங்க.
அவ பிடிச்சு
சொல்லுங்க.
நீங்கள் டேஸ்ட் பாருங்க, உங்களுக்கு தானே செய்யறது. தூள் போடையில உங்களுக்காண்டி தூள் போடையில.
Thank you.
Thank you.
Welcome.
இங்கே இங்கே இப்படி வாங்க, கொஞ்சம் தள்ளி.
எனக்கு ரெண்டு காய்ச்சின கறி யாருக்கும் கொடுக்கக்கூடாதா?
ஆ.
சிக்கனுக்கு
நான் எந்த கறியோட சோறு சாப்பிடுவேன், உரப்பு இல்லாமல்.
உண்மையாவா உங்களுக்கு பிடிச்சிருக்கா? உங்களுக்கு
வேற லெவல்.
இப்போ உங்களுக்கான தூள் போடல.
மீன் கறி இறைச்சிகளை விட இதோட சாப்பிட்டா என்ன டேஸ்ட், நல்லா தான் இருக்கு, நல்ல சூப்பர்.
ஆமா தூள் போட சொன்னவர் சஜி, நான் தூளே போடல.
ம் காணும் காணும் என்ன காணும். ஏன் நண்டுக்கு குழம்புக்கு அங்கே சமைச்சிட்டு போறியா?
இந்தாங்க, அப்போ உங்களுக்காண்டி செய்து முடிச்சிட்டேன் மிச்சி.
ரைட், ஓகே.
இப்போ சாப்பிடக்க உங்களுக்கு காட்டுறேன்.
சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன், சரியா?
இந்தாங்க,
Super, thank you. என்ன ஒரு கறி, ரெண்டு கறி, மூன்று கறி, நாலு கறி, அஞ்சு சம்பல், பூவா வெள்ளைக்கறி, நெத்தலியும் சுண்டைக்காயும் கறி, நண்டு குழம்பு.
welcome.
ஓகே, இவ்வளோ சாப்பிட்டாலே எனக்கு காணும்.
இவ்வளோ சாப்பிட்டாலே காணும்னா.
இப்போ நல்லா டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். முதலாவது சுண்டங்கத்திரி, அது டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன்.
சுண்டங்கத்திரிக்காய்
இருந்தாலும் ஒருக்கா சாப்பிடுவேன், தனியாக சாப்பிடுவோம்.
உண்மையா நல்லா இருக்குண்ணா.
என்ன இருக்கும் இந்த மீன் இறைச்சியில் சாப்பிடுறது உண்மையாக இருக்கும்.
இது சத்தம் கூட.
அப்போ ஒவ்வொரு நாளும் செய்தாதீங்க.
ஒரு நாள் தான் உங்களை செய்துருவார் என்னாச்சு?
நீ ஒவ்வொரு அப்புறம் கிளிநொச்சிக்கு அதான் கிளிநொச்சி போயில அப்புறம் இஞ்சால கேட்டால் அப்புறம் சின்ன மகள்ண்டாக்கன்னு சொல்லுவா.
வச்சாலோட டேஸ்ட் அப்படி. ஆ
ஓ, ஒரு நாள் அம்மாவுக்கு வந்து செய்தோன்னே அவள் மாறிட்டான். எனக்கு அது கேட்கல. அங்கே கேட்டால் எனக்கு சாப்பாடு தர
இத பாப்பா
அஸ்மிதாவை பார்த்தீங்களா விச்சி?
அப்படிமா
அஸ்மி.
எனக்கு ஒரு கத்திட்டுங்க.
அதை மட்டுமா இந்த கறி
ஓ நல்லா இருக்கான்னு பாப்போம்.
சாப்பிட்டு பார்த்துட்டு
பாப்போம், ஒரு வாய் தீத்துங்க.
பிச்சி வாங்க. இதோட தனியாக சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியுமா?
ம்
ம் எப்படி டேஸ்ட் தனியாக, அதோட தனியாக
ம்
நல்லா தான் இருக்கும்.
அப்படி இருக்கு.
சூப்பராக இருக்கு.
அப்போ என்ன ஒன்று கேட்பேன்னு ஒரு நாளைக்கு திருப்பி திருப்பி செய்திருவோம்.
சரி சரி சாப்பிடுங்க.
நான் இல்லை என்ன இல்லை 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 இல்லை
எதோ கேட்பீங்க திரும்பி இதையா கேட்பீங்களா?
வேற வேற.
வேறு ஒரு சாப்பாடு இதே சாப்பிட்டு நாங்கள் சாப்பிடுவோம்.
அப்ப நீங்க சரிங்க. இப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க? இப்ப நான் சமைச்சு பழகிட்டேன்ல.
ஓ,
சரி, சந்தோஷமா வடியா சாப்பிடுங்க.
ம்
இவாட ஹஸ்பண்டுமே நீ எனக்கு என்ன கூட சொல்ல மாட்டேதானே, அம்மா பழக்கிருக்கிற பழக்கம், சமைக்க தெரியாது சமைக்க தெரியாதுன்னு சொல்லிடுவேன்.
அப்படி சொல்லல, அவர் தான் எங்களுக்கு சமைச்சு தந்தாரு வச்சு.
ம்
ஓகே, எனக்கா நீங்க சாப்பிடுங்க, உங்களுக்கு தான் இந்த மாதிரி வடியா சாப்பிடுங்க.
ம்
ஓகே, இப்போ என்ன செய்ய போறோம்னு சொன்னா இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போறோமே. இது முடிக்கிற வேணாமா?
ம்.
சந்தோஷம் தானே? எனக்கு இன்னும் பேருக்கு சரி, ஒரு திருப்தியா இருக்கும் உங்களுக்கு கேட்டு செய்து தந்ததுக்கு.
ம் ம்
ஓகே, அதோட மழையும் வர வச்சு இல்லாட்டி நாங்கள் இன்னைக்கு வெளியில இருந்தே சமைக்கிறது தான் பிளான் பண்ணோம். டப்புன்னு மழையும் வந்துட்டு ஏதோ உள்ளுக்க வச்சு எல்லாமே செய்து முடிச்சு வடிவாக சாப்பிட்றா, சந்தோஷமா இருக்கு. ஓகே, இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம PKR ஃபேமிலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும் நாங்கள் PKR family. பாய்.
பாய்.